Dhruv Vikram பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் பைசான் படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மனதி கணேசனோட வாழ்க்கை வரலாறை மையமாக வச்சு, அதாவது கபடி விளையாட்டை மையமாக வச்சு இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா தளபதியோட பையன் ஜேசன் சஞ்சய் டைரக்ஷனில் ஒரு படத்தில் நடிப்பாருன்னு நியூஸ் மீடியாவில் அப்டேட் பண்ணாங்க. ஆனால் அந்த படத்தில் ஃபைனலாக சந்தீப் கிஷான் தான் கமிட் ஆனார். இப்போ துருவ் விக்ரமோட அடுத்த படத்துக்கான அப்டேட்டை நியூஸ் மீடியாவில் கொடுத்துருக்காங்க. அவரோட அடுத்த படத்தை பிரம்மாண்ட இயக்குனரான shankar தான் டைரக்ட் பண்ண போகிறதா அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஷங்கரை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசனை வச்சு இந்தியன் டூ படத்தை எடுத்து ஒரு பெரிய ஃப்ளாப்பை கொடுத்து பல ட்ரோல்ஸையும் ஃபேஸ் பண்ணாரு. ஸோ எல்லாருக்குமே கேம் சேஞ்சர் படம் மூலமா ஒரு பதிலடி கொடுப்பாரு அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த கேம் சேஞ்சர் படமும் மிகப்பெரிய தோல்வி படமா அமைஞ்சுது. அடுத்ததா shankar வேள்பாரி படத்தை தான் எடுப்பாரு அப்படின்னு முன்னாடியே அப்டேட் கொடுத்துருந்தாங்க. பெரிய பட்ஜெட்ல இந்தியன் டூ, கேம் சேஞ்சர்னு ரெண்டு படங்களை எடுத்து ப்ரொடியூசருக்கு பெரிய லாஸை கொடுத்துட்டாரு. ஸோ திரும்பவும் ஒரு பெரிய பட்ஜெட்ல வேள்பாரி படத்தை எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசர் இவரை நம்புவாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டான விஷயம்தான். அதனால தான் shankar அவரோட அடுத்த படத்தை dhruv vikram வச்சு எடுக்க போறதா நியூஸ் மீடியால அப்டேட் பண்ணியிருக்காங்க. படத்தை என்ன ஜானர்ல எடுக்க போறாங்க, யாரு ஹீரோயினா நடிக்க போறாங்க அப்படிங்கிற எந்த அப்டேட்டையுமே கொடுக்கல. இப்போதைக்கு இவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. நியூஸ் மீடியால கொடுத்த இந்த அப்டேட் அஃபிஷியலா கன்ஃபார்ம் ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.